Hi friends, today நம்ம சேனலில் பட்டாணி குழம்பு எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு சில பேர் இந்த பட்டாணி குழம்பு எப்படி வைக்கணும்னு தெரியும். தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடே மணக்க மணக்க கறி குழம்பு சுவையில் பட்டாணி குழம்பு எப்படி பண்ணான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. என்னடா இன்றைக்கி உங்கள் வீட்டில் கறி குழம்பா அப்படின்னு எல்லாரும் கேட்குற மாதிரி வீடே மணக்கிற மாதிரி கறி குழம்புங்க. செம்மையான டேஸ்டானது பட்டாணி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. நான் நைட்டே பட்டாணி ஊற வச்சு காலையில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஃபில்ட்ரு பண்ணதை காலையில் எழுந்துச்சு நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணதை இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதில் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு காய்கறி, தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க, ஏன்னா இப்போ நம்ம சேனலில் புதுசாக நியூ கண்டென்ட்டாக வடிவேல் சார் comedy யை நாங்கள் கார்ட்டூனில் க்ரியேட் பண்ணி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோங்க. இப்போ நான் 1 video 1, video 2, video 3, video 4 நாங்கள் வரிசையாக போட்டுக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட வீடியோவை மறக்காமல் லைனாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வியூஸை லைக்காக கொடுங்க, உங்களோட கமெண்ட்டை சப்ஸ்கிரைபாக பண்ணுங்கள். ஒரு கையளவு தேங்காய் குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துருக்கேங்க. அதை ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க பேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையானதை குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ உருளைக்கிழங்கு நான் நறுக்குனதை இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் பட்டாணி வேக வைக்கும் போதே உருளைக்கிழங்கு வேக வச்சு அரை பதத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பதத்தில் இருக்க மாதிரி வெந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக பாதி அரைவேக்காடு பட்டாணிலையும் பாதி அரைவேக்காடு குழம்பு வேகும் போது வந்துச்சுன்னா உங்களுக்கு சாப்பிடும் போது அந்த உருளைக்கிழங்கு நல்லா மாவாக மசியுங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதே இது நீங்கள் காய்கறி நறுக்கும் போது உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டிங்கன்னா அதோட பதம் நல்லா வெந்திருக்காதுங்க. நம்ம சாப்பிடும் போது நமக்கு அது ஒரு மாதிரி இடிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம பட்டாணி வேக வைக்கும் போது அரை வேக்காடு, குழம்பு வேக வைக்கும் போது அரை வேக்காடு வேக வச்சோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் நறுக்கின காய்கறி தக்காளி, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து உருளைக்கிழங்கு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இப்போ பொடி ஆட் பண்ணுறேங்க. கரம் மசாலா தூள், குழம்பு மசாலா தூள், மல்லித்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், சோம்பு தூள், பெருங்காயத்தூள். நான் கீழே அதில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணலைங்க, நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்து நல்லா ஒரு கொதி விட்டுக்கோங்க. ஃபுல் ஸ்பீடில் வச்சு நல்லா கொதி விட்டதுக்கப்புறம் அதை சிம்மில் வச்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் இது எந்த அளவுக்கு நான் பண்ணுறேன்றது உங்களுக்கு புரியும். நல்லா கொதி வந்துச்சுக்கா. இப்போ நான் அதை சிம்மில் வச்சுருக்கேங்க. கொதி வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு நீங்கள் அரைச்ச பேஸ்ட்டை அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு கொதி விடுறேங்க. நான் நல்லா கொதி விட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நல்லா வற்ற விட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட கறி குழம்பு சுவையில் உள்ள பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் இப்போ இந்த பதத்தில் இருக்குங்க. நீங்கள் சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாயிருங்க. நல்லா சாதத்துக்கு சுட சுட நல்லா கெட்டியான பட்டாணி குழம்பு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே இது நீங்கள் மீதம் இருந்தாலும் நைட்டுக்கு சப்பாத்தி இல்லை பூரியோ சுட்டு வச்சு குருமா மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வியூஸை லைக்காக கொடுங்க. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.